ஜும்மா குத்பான்னு சொல்லி சுன்னத்துல் ஜமாத் பள்ளியிலையும் படிக்கிறாங்க, அஹ்லே Hadhees பள்ளியிலையும் படிக்கிறாங்க. ஆனா Thowheedh ஜமாத் பள்ளியில படிக்கிறது இல்லை. இது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யவே இல்லையா அந்த மாதிரி? அதாவது பயானுக்கு பின்னாடி ஒரு குத்பா அரபியில ஓதப்படுது. இது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அது செய்யவே இல்லையா? இதுதான் விளக்கம்.
அதான் பரவலா நம்ம அந்த ஜும்மா Bayan பண்ணிட்டோம்னா அந்த அரபில ஓதலைன்னு சொன்னோம்னா உடனே இங்க ஜும்மா குத்துபாவே கொடுக்கல அப்படின்றாங்க. குத்துபா என்றால் என்ன அப்படின்னு நீங்க அரபியில ஹத்தப என்ற வினை சொல்லுது. ஹத்தபன்னா சொற்பொழிவு ஆற்றினான், அதான் சென்ற கால வினை சொல் ஹத்தப அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு நேரடி பொருள் வந்து சொற்பொழிவு ஆற்றினான். குத்துபா அப்படின்னு சொன்னா சொற்பொழிவு அப்படின்னு அர்த்தம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம என்ன செஞ்சோம், குத்துபா குத்துபா என்றால் என்னென்ன வழங்கிட்டோம்னா மெம்பர் படியில ஏறி அது வெள்ளிக்கிழமை பேசுறது தான் குத்துபான்னு நம்ம வழங்கிக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய Hadheesகளை நீங்கள் பார்த்தீர்களே ஆனால், திடீர்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மயக்கப்பட்டு ஒரு நாள்ல படுத்து கிடக்குறாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இன்னொரு நபி தோழர்களும் வர்றாங்க. யார அன்சாரிகளை கடந்து வர்றாங்க. வரும்போது அன்சாரிகள்லாம் அழுதுகிட்டு இருக்கிறாங்க. ஏன் அழுகுறீங்கன்னு சொன்னா அவங்க சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அவைக்கெல்லாம் வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க, இப்போ உடம்பு முடியாம படுத்துட்டாங்க, அதை நினைத்து நாங்கள் அழுகிறோம்னு சொன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் இதை அபூபக்கர் அவர்கள் சொல்றாங்க. தலையில துண்டு கட்டி இருக்கிறாங்க. அது என்ன கிடையாது, அது வெள்ளிக்கிழமையும் கிடையாது, ஜும்மா Bayan இல்லை. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெம்பரில் ஏறி ஒரு குத்துபா கொடுத்தார்கள். இவங்க எப்படி அன்சாரிகள் எப்படிப்பட்டவன்னா, ரீபி வ ஐபத்தி, என்னுடைய ஈரக்கொலை, என்னுடைய கருவூலம் என அவர்கள்ட்ட இருந்து ஏதாவது தவறு வந்தால் மன்னித்து விடுங்கள், நன்மையை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், பிற்காலத்துல வந்து மக்கள் அதிகமாவாங்க, ஆனா அன்சாரிகள் குறைவாயிருவார்கள். எந்த அளவுக்குன்னா உப்பை சோத்துல உப்பு எவ்வளவு குறைவா இருக்கோ அதே மாதிரி அன்சாரிகள் ரொம்ப குறைந்து விடுவார்கள். இந்த அன்சாரிகளுக்கு என்ன கடமை இருந்ததோ அதையெல்லாம் அவர்கள் நிறைவேற்றி விட்டார்கள், நாம் தான் அவர்களுக்கு கடமைகளை நிறைவேற்றவில்லை, நமக்கு பாக்கியா இருக்குன்னு ஒரு குத்துபா நிகழ்த்தினார்கள். Hadhees புகார்ல பார்க்கலாம். இதுல எல்லாம் என்ன போடப்பட்டிருக்கு, ஹத்தப குத்துபா இந்த வாசகம் தான் போடப்பட்டிருக்கு. இவைகள் எல்லாம் என்ன பொருளில் பயன்படுத்தினா வெள்ளிக்கிழமை பேசக்கூடிய குத்துபான்னு அர்த்தம் இல்லை, அதுக்கு நேரடி பொருள் சொற்பொழிவுன்னு அர்த்தம். நம்ம ஜும்மாவுல மேல மெம்பர்ல ஏறி சொற்பொழிவு நடத்தாமல் நம்ம என்ன செய்யறோம், சில ஆளுக்கு என்ன நினைக்கிறாங்க, அரபியில் ஓதினால்தான் அதற்கு பேரு சொற்பொழிவு நினைக்கிறாங்க. அரபியில் இல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஜும்மா உரை எப்படி இருந்தது, சஹீஹ் முஸ்லிம்ல நீங்க பார்க்கலாம், நசையில பார்க்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உரையாற்றினா இஹ்மர்ரத் ஐனாஹு வஸ்தத்த கலபுஹு வஆலா சௌத்துஹு, அவருடைய குரல்கள் உயர்ந்து விடும், கண்கள் சிவந்து விடும். ஒரு படை தளபதி எப்படி வந்து வழி நடத்துவாரோ அதே மாதிரி கர்ச்சிக்கக்கூடிய குரல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உரையாற்றுவார்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹ்வுடைய ஜும்மா உரையை பற்றி இருக்கு. இப்படி உரையாற்றினாங்கன்னா கண்கள் சிவக்கிற மாதிரி, குரல்கள் உயர்ற மாதிரி, கோவப்படுற மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரபிலேயே இந்த மக்களுக்கு சொல்லியிருந்தாங்கன்னா நம்ம சொன்னோம்னு சொன்னா மக்களுக்கு என்ன வரப்போகுது?
கடுமையா சிறுக்கு கடுமைங்கிறத அரபில நாசமா போனோம் ஏன் இப்படி செய்கிறீங்கன்னு அரபில சொன்னா நீங்க பாட்டு <laughs> அப்படின்னு சிரிச்சிட்டு இருப்பீங்க. அரபில உங்களுக்கு என்ன வழங்கு? ஒருத்தன் கண்டிச்சு கடுமையா கோவப்பட்டானே எதுக்கு கோவப்படுறாங்கன்னு தெரிஞ்சாதான் நீங்க தெரிஞ்சுவீங்க. இந்த ஜும்மா உரையே மக்களை திருத்துவதற்கு தான். வெறும் அரபிலேயே ரொம்ப கடு வேகத்துல பேசினாலும் அற்புதமா அரபி பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வாட்டு போயிட்டே இருப்பீங்களே தவிர அவங்களுக்கு என்ன வழங்கும்? அப்ப குத்துபா என்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயானுக்கான்னு சொன்னாங்க. குத்துபா என்பது சொற்பொழிவு என்று பொருள். அதுல நம்ம ரெண்டு குத்துபா கொடுக்கத்தான், முதல்ல ஒரு குத்துபா Tamil ல கொடுக்கத்தான் செய்யறோம், ரெண்டாவது குத்துபா Tamil ல கொடுக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்களுக்கு தெரிந்த மொழி அரபியில் இருந்தனால அரபியில சொன்னாங்க. இந்த மக்களுக்கு தெரிந்த மொழி Tamil ல இருக்கணும் Tamil சொல்ல. இதே இது அரபு நாட்டுல இருந்தா அரபியில நம்ம சொல்ல போறோம். அதே மாதிரி தெலுங்கா இருந்தா தெலுங்கு மொழியில சொல்ல போறாங்க. அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இந்த குத்பா என்பதை இவங்க படிக்கிறாங்களே அதையெல்லாம் படிக்கல. இவங்க நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு மாசத்துக்கும் ஒண்ணுன்னு வச்சிருவாங்க. முஹர்ரம் மாசத்துக்கு ஒண்ணு, ரபியுல் அவ்வலுக்கு ஒண்ணு, ரபியுல் அவ்வல் ஆஹிருக்கு ஒண்ணு, ரெண்டு Quran வசனம், அதுல உள்ள செய்தி. ஆரம்ப காலத்துல எல்லாம் முன்னால் உள்ள மன்னர்களை எல்லாம் புகழ்ந்து பாடுற மாதிரி சில வாசகங்கள் எல்லாம் எழுதி வச்சிருப்பாங்க. ஹாக்கான் எம்னு ஹாக்கான் எம்னு ஹாக்கான் என்னமோ எல்லாம் பேரெல்லாம் எழுதி வச்சிருப்பாங்க. அதெல்லாம் முந்தைய காலத்துல உள்ளது. இப்படி எழுதி அவர்களை சிறப்பித்து அவர்களுக்கு நீங்க கட்டுப்படுங்க போங்க அப்படிங்கிற மாதிரி எழுதி வச்சிருப்பாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் Hadhees ல இவங்க எழுதி வச்சிருக்காங்கல்ல, இதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குத்பா கொடுத்தாங்கன்னு ஒரு ஆதாரத்தையும் காட்டவே முடியாது. பிற்காலத்தில் வந்தவர்கள் அரபில தான் ஓதணும்னு என்னன்னால இங்க இருக்கக்கூடிய இமாம்களுக்கு அரபி பேச தெரியாதுங்கிறனால, இல்ல அரபி தெரிந்தவர்கள் என்ன ஒவ்வொரு மாசத்துக்கும் சில வாசங்களில் வருஷத்துக்கு கரெக்டா சுத்திக்கிட்டே வரும். அந்த இதை எடுத்து வச்சுக்கிட்டா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கு, அதுக்கு தகுந்த மாதிரில பேசணும் இருக்காது. எப்படி கரெக்டா வந்து ரபி லெவலுக்கு என்ன இருக்கோ அடுத்த ரபி லெவலுக்கு பாத்தீங்கன்னா அதே அரபியை தான் படிப்பார் அவர். பன்னெண்டு மாசத்துக்கு கரெக்டா பன்னெண்டு வச்சிருப்பார். அப்ப இதுல இருந்தே விளங்குது பிற்காலத்தில் உள்ளவர்கள் தான் அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி எழுதி வச்சுட்டு ஓதுனாங்க அப்படி ஓதல. அதனால குத்துபா என்பது நம்மளும் கொடுக்க தான் செய்யறோம். Tamil இல் குத்துபா கொடுக்கிறோம், அரபியில தான் கண்டிப்பா கொடுக்கணும்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யல சொல்லல. ஆனா பயான்கள்ல இடையிடையில Quran உடைய வசனங்கள் அரபியிலையும் சொல்றோம், Hadheesகளையும் அரபியிலையும் நம்ம சொல்லிக் கொடுக்கிறோம்.